நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் ஜெயரூபா. நம்மளுடைய தோல் வந்து அழகாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும், எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது, முகத்தில் வந்து பருக்கள் வந்து உண்டாகக்கூடாது, படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ஜூஸை வந்து பயன்படுத்தலாம். யூஸ்வலாக நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குன்னா ரொம்ப ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அதே சமயத்தில் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு பிம்பிள்ஸ் வரலாம், தலையில் வந்து டேண்ட்ரஃப் மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு ஜூஸ் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா கொழுந்தான வேப்பிலைகளை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, புதினா, வெற்றிலை, எலுமிச்சை. ஸோ இந்த ஜூஸ் வந்து இப்போ நம்ம எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல இந்த கொழுந்து வேப்பிலைகளை வந்து நம்ம இந்த இலைகளை மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 5 இல்லை 6 புதினா இலைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வெற்றிலை, இந்த ஒரு வெற்றிலை வந்து காம்பு எடுத்துட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட ஒரு பாதி எலுமிச்சை வந்து நம்ம சாறு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேப்பம் கொழுந்து சேர்த்துருக்கனால கொஞ்சம் வந்து கசப்பு சுவையோடு இருக்கும். ஆனால் வேப்பங்கொழுந்து நம்ம ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணக்கூடியது, பெஸ்ட் ஆன்டிவைரல் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அந்த வேப்பிலை வந்து சேர்க்கும் பொழுது நம்மளுடைய தோல் வந்து நல்லா வந்து பளபளப்பாக இருக்கும், இன்ஃபெக்ஷன்ஸும் வராது. அதே மாதிரி தோலில் உண்டாகக்கூடிய அலர்ஜியை வந்து குறைக்கக்கூடியது வெற்றிலை. ஸோ நம்ம வெற்றிலையும் வந்து சேர்த்துருக்கோம். நம்ம எலுமிச்சை சாறு வந்து சேர்த்துருக்கோம். அதில் வந்து வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் சி வந்து நம்ம தோல் பகுதியில் இருக்கக்கூடிய கொலாஜன் சிந்தசிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய தோல் வந்து எப்போவுமே வந்து இளமையாக இருக்கும். ஸோ இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கும் போது அதிகமாக வந்து பிம்பிள்ஸ் வந்து வராது, தலையில் வந்து டேண்ட்ரஃப் வந்து அதிகமாக வந்து வராது. அதே மாதிரி நம்மளுடைய தோல் வந்து இளமையாக, அதே மாதிரி எப்போவுமே வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஜூஸை வீக்லி ஒன்ஸ் மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய வயிறும் சுத்தமடையும், நம்மளுடைய ரத்தம் வந்து சுத்தியடையும், நம்மளுடைய தோலும் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ இந்த ஜூஸை கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரியான ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.